சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் நியூஸ். விவசாயிகளுக்கு ரூபாய் 6000 உடனே இதை செய்யுங்க, இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. வெளியான முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயமும் நாட்டின் முன்னேற்றமும். விவசாயம்தான் ஒரு நாட்டின் முதுகெலும்பாக உள்ளது. எனவே விவசாயத்திற்காக பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் கடன் உதவி திட்டம், சம்பா குறுவை சாகுபடி திட்டம், மோட்டார் பம்ப் வாங்க நிதி உதவி என பல திட்டங்கள் உள்ளது. அந்த வகையில் விவசாயிகளின் வங்கி கணக்கில் ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 6000 வழங்கப்பட்டு வருகிறது. பிரதமரின் கிசான் சம்மான் நிதி என்பது இந்திய அரசின் முக்கியமான விவசாயிகள் நலத்திட்டமாகும். இது 2019ஆம் ஆண்டு முதல் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சிறு மற்றும் விளிம்பு விவசாயிகளுக்கு வருடாந்திர உதவித்தொகையாக ரூபாய் 6000 நிதி உதவி வழங்கப்படுகிறது. மேலும் விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் உதவித்தொகை. இந்த உதவித்தொகை நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. வருடத்திற்கு ரூபாய் 6000 என 3 தவணையாக வழங்கப்பட்டு வருகிறது. சுமார் 11 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயனடைந்து வருகிறார்கள். இந்த நிலையில் விவசாயிகள் உரிய முறையில் விண்ணப்பிக்காத காரணத்தால் பல லட்சம் விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் கிடைக்க முடியாத நிலை நீடித்து வருகிறது. இந்த நிலையில் விவசாயிகள் 6000 ரூபாய் உதவியை பெற விவசாய அடையாள எண் கட்டாயம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எண் இல்லாத பட்சத்தில் நிதி உதவியை பெற முடியாத நிலை உருவாகும். இதனையடுத்து நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மத்திய அரசு மூலம் இந்த நிதியை பெறும் பயனாளிகள் வரும் காலங்களில் தவணை தொகை பெற தனித்துவ விவசாய அடையாள எண் அவசியமாகும். அதன்படி விவசாயிகள் தங்கள் பகுதியில் உள்ள வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை அலுவலர்களை தொடர்பு கொண்டோ அல்லது பொது சேவை மையம் மூலமாகவோ தங்களது ஆதார் எண் சிட்டா ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணுடன் சென்று உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். இதன் மூலம் விவசாயிகள் தனித்துவ அடையாள எண்ணை பெறலாம் என தெரிவித்துள்ளார். தற்போது வரை நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் சுமார் 13,416 பயனாளிகள் தனித்துவ அடையாள எண் பெறாமல் உள்ளனர். எனவே மத்திய அரசின் தவணைத் தொகை தொடர்ந்து கிடைக்க இதுவரை தனித்துவ விவசாய அடையாள எண் பெறாத பயனாளிகள் தங்கள் தோட்டக்கலைத்துறை மற்றும் வட்டார வேளாண்மை அலுவலகத்தை தொடர்பு கொண்டோ அல்லது பொது சேவை மையம் மூலமாகவோ தனித்துவ விவசாய அடையாள எண்ணுக்கு பதிவு செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.